ஜோதிடதீபம் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய காணொளியில் ராகுகேது_தோஷம் மற்றும் செவ்வாய்_தோஷம், இந்த இரண்டு விதமான தோஷங்கள் திருமண வாழ்க்கையில் ஒரு கடுமையான பாதிப்பையும் வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் துயரங்களையும் தரும் என்பதை போன்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? என்னுடைய மகளின் ஜாதகத்தில் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருப்பதாக, இதனால் இந்த குழந்தையின் வாழ்வு, எதிர்கால வாழ்வு கடுமையாக பாதிக்கப்படும், அல்லது காதல் திருமணம் செய்வதனால் வரக்கூடிய இன்னல்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சொல்கிறாங்க. இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் என்ற ஒரு தாயாருடைய கேள்விக்கான பதிலை இன்றைய காணொலியில் மிக தெளிவாக நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். சம்பந்தப்பட்ட ஜாதகியோட பிறந்த குறிப்பை ஒரு முறை பார்க்கலாம். 20/7/2007 மாலை 6:59 பிறந்த இடம் கோபி செட்டிப்பாளையம். இந்த பிறந்த குறிப்பின் அடிப்படையில் ஜாதகியுடைய ஜென்ம லக்கணம் காலபுருஷ தத்துவத்திற்கு 10வது ராசியாகப்பட்ட மகரம், ஜென்ம ராசி காலபுருஷ தத்துவத்திற்கு 6வது ராசியாகப்பட்ட கன்னி, ஜென்ம நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதம். ஜாதகிக்கு 1/12/2020 முதல் 2/12/2038 வரைக்கும் சாயா கிரகமான ராகு மகாதிசை நடைமுறையில் இருக்குது. ஸோ இந்த ராகு மகாதிசையில் மேற்சொன்ன இன்னல்களை எல்லாம் ஜாதகி எதிர்கொள்ள வேண்டும் என்பதாக இந்த ஜாதகி தன்னுடைய மகளுக்காக கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத இந்த ஜாதகத்திலிருந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சுய ஜாதகங்களில் இந்த நவகிரகங்கள் ஒரு இடத்தில் அமர்வதை வைத்து மட்டுமே ஒரு சுய ஜாதக பலாபலன்கள் நிர்ணயம் செய்யப்படும் என்பது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. ஜென்ம லக்கணம் முதல் 12 பாவகங்களும் நல்ல வலிமையான நிலைமையிலிருந்து இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் எதிர்வரக்கூடிய தசாபுத்திகளும் சுய ஜாதகத்தில் நன்றாக வலிமை பெற்ற பாவக பலனை ஏற்று நடத்தினால் நமது ஜாதகத்தில் ராகுகேது தோஷமோ செவ்வாய் தோஷமோ களத்திர தோஷமோ இதெல்லாம் எதுவுமே எந்த விதமான பாதிப்பையும் செய்யாது. நம்முடைய சுய ஜாதகம் வலிமை இழக்கும் போது தான் இதனுடைய தாக்கமெல்லாம் ரொம்ப கடுமையானதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் ஜென்ம லக்கணம் முதல் 12 பாவகங்களோட வலிமை நிலை என்ன அப்படிங்கிறத கருத்தில் எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல ஜென்ம லக்கணம் ஜீவனஸ்தானமாகப்பட்ட 10ஆம் வீட்டோட தொடர்பாக ரொம்ப நல்ல வலிமையான நிலைமையில் இருக்குது. அடுத்து குடும்பஸ்தானமாகப்பட்ட 2, மாங்கல்ய ஸ்தானமாகப்பட்ட 8, ஜீவனஸ்தானமாகப்பட்ட 10, அயன சயனஸ்தானமாகப்பட்ட 12 இந்த வீடுகள் ஜாதகத்தில் ஜென்மலக்கணம் என்று அழைக்கப்படக்கூடிய முதல் பாவகத்தாடவே தொடர்பாகி நல்ல ஒரு வலிமையான நிலைமையில் இருக்கிறது வரவேற்கத்தக்கது. அடுத்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் வீடு 4ஆம் பாவத்தாடவே தொடர்பாகி நல்ல அருமையான அற்புதமான பொசிஷன் இருக்குது. இது ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். சிலர் இந்த அரசுத்துறை வேலை வாய்ப்பை பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை எல்லாம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் சம்பந்தப்பட்ட குழந்தைகள் பெறுவார்கள். அடுத்து களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் வீடு 7ஆம் பாவத்தோடவே தொடர்பாக ரொம்ப நல்ல அருமையான பொசிஷன் இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானமாகப்பட்ட 5, சத்ருஸ்தானமாகப்பட்ட 6, பாக்கியஸ்தானமாகப்பட்ட 9 ஆகிய வீடுகள் ஜாதகத்தில் பாக்கியஸ்தானமாகப்பட்ட 9ஆம் பாவத்தோடவே தொடர்பாகி ரொம்ப நல்ல அருமையான பொசிஷன் இருக்குது. மேலும் ஜாதகத்தில் பாதிப்படைந்த பாவக தொடர்பு அப்படின்னா அது ஒன்றே ஒன்று தான், 3, 11 இந்த ரெண்டு வீடும் பாதகஸ்தானத்தோட தொடர்பாகுது. ஏன்னா இது சரலக்னம் அப்படிங்கிறதுனால இந்த 3ஆம் வீடும் 11ஆம் வீடும் பாதகஸ்தானத்தால் தொடர்பாகுது. அப்படின்னா இந்த குழந்தைக்கு பிறகு ஆண் வாரிசு அமைவதற்கான சந்தர்ப்பத்தை எல்லாமே இது குறைச்சிரும். அது ஒன்று தான் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள். அடுத்து இந்த ஜாதகத்தில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த சாயா கிரகமாகப்பட்ட ராகு மகாதிசை ஏற்று நடத்தக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா களத்திரஸ்தானமாகப்பட்ட 7ஆம் வீடு 7ஆம் பாவத்தாடையும் 3, 11 பாதஸ்தானத்தோட தொடர்பான அந்த வீட்டு பலனையும் நடத்துது. ஸோ இப்போ இந்த இரண்டு பாவக பலன்கள் நடைமுறையில் இருக்குது. இதில் இந்த 3, 11 பாதகஸ்தானத்தோட தொடர்பாகிறது சற்று நெருக்கடியான ஒரு இன்னல்களை தரக்கூடிய ஒரு விஷயந்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இதுவே இந்த ஜாதகிக்கு களத்திர வாழ்க்கை இது மாதிரியான விஷயங்களெல்லாம் கடுமையாக பாதிக்கும் அப்படின்னா சுய ஜாதகத்தில் 2, 5, 7, 8, 12 இந்த வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தால் தான் இல்லற வாழ்வு பாதிக்கப்படும். இந்த ஜாதகத்தில் அந்த மாதிரியான சிக்கல்கள் இல்லை. 2ஆம் வீடு ஜென்மலக்கணத்தாடவே தொடர்பு, 8, 12 ரெண்டும் ஜென்மலக்கணத்தாடவே தொடர்பே ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்குது. அடுத்தது 5 பூர்வ புண்ணியஸ்தானப்பட்ட 5ஆம் வீடு பாக்கியஸ்தானத்தோட தொடர்பாகுது, களத்திரஸ்தானம் 7ஆம் பாவத்தோட தொடர்பாகுது. அப்போ சரியான பருவ வயசில் இந்த குழந்தைக்கு திருமணம் நடக்கும், ஒரு 19லேருந்து 21 வயசுக்குள்ளே. அதன் பிறகு இந்த பொண்ணுடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த ராகு மகாதசைக்கு பிறகு வரக்கூடிய குரு மகாதசையும் சரி சனி மகாதசையும் சரி ஜாதகத்தில் நல்ல வலிமையான யோக பலனை ஏற்று நடத்துறதுனால எதிர்கால வாழ்வும் ரொம்ப அற்புதமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஸோ ஒருவருடைய சுய ஜாதகத்தில் ஜென்மலக்கணம் முதல் 12 பாவகங்கள் வலிமை பெற்று இந்த மாதிரி நடைமுறையில் இருக்கக்கூடிய ராகு மகா திசையோ அல்லது எந்த திசையாக வேணாலும் இருக்கலாம், அது சுய ஜாதகத்தில் இந்த மாதிரி வலிமையான பாவக பலனை ஏற்று நடத்தி அந்த ஜாதகத்தில் இந்த மாதிரியான செவ்வாய் தோஷமோ ராகுகேது தோஷமோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் களத்திர தோஷம் அல்லது இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் அது எந்த விதமான பாதிப்பையும் தராது. சுய ஜாதக வலிமைதான் இந்த ஜாதகத்தில் முதன்மையாக நின்று தனது பலனை வழங்கும் அப்படிங்கிறதை நாம் இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். மேலும் இன்று ராகு செல்லக்கூடிய சாரம் என்பது சுய ஜாதகத்தில் ராகு மகாதிசை நடக்குது. அது புதனோட சாரத்தில் இன்றைக்கி ராகு போயிட்டுருக்கார். ஸோ இந்த புதனோட சாரத்தில் செல்லக்கூடிய இந்த ராகு ஜாதகிக்கு 7ஆம் பாவக பலனை விருத்தி செய்கிறார். அப்போ இந்த டைம் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான நேரமாக அமைகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடமில்லை. தன்னுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம், கல்வியில் தன்னுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி அதன் வழியிலான சுபயோகங்களை சுவீகரிக்கக்கூடிய ஒரு யோக காலமாக அமைகிறது என்பதை அன்பு சகோதரிக்கு நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துறோம். தங்களுடைய பெண் குழந்தையின் ஜாதகம் நன்றாக சிறப்பாக இருக்கிறது. இதில் செவ்வாய் தோஷத்தின் பாதிப்பும் எதுவும் செய்யாது, ராகுகேது தோஷத்தின் பாதிப்பும் எதுவும் செய்யாது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். கட்டத்தில் நவகிரகங்கள் இருப்பதை மட்டுமே ஒருவருடைய சுய ஜாதகத்தை நிர்ணயம் செய்வது தவறான ஒரு அணுகுமுறை. பாவக வலிமை என்பது தான் மிக முக்கியமானது. அது வந்து பார்த்திங்கன்னா 1.25 நிமிஷத்தில் ட்வின்ஸோட ஜாதகத்தில் கூட பாவக வலிமை மாறி போயிடும். அதனால் சுய ஜாதக வலிமையை உணர்ந்து அதற்கான உண்மையான விஷயங்களை பகிர்வது தான் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அன்பு சகோதரிக்கு இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். உங்களுடைய மகளின் ஜாதகம் ரொம்ப அற்புதமான யோக ஜாதகமாக அமைகிறது. எங்களுடைய வாழ்த்துக்களை, ஜோதிட தீபத்தின் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள்.